ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, தமிழ் ஒரு பக்கம் வந்து நம்ம டெஸ்ட் பார்த்துட்டு இருக்கோங்க, கரெக்டுங்களா? தமிழ் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ புக் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட் வந்து போயிட்டு இருக்கு. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கும் ஒரு பக்கம் நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், கவர் பண்ணிட்டு இருக்கோம். நியூ புக்கும் கவர் ஆகிட்டு இருக்கு, ஓல்டு புக்கும் ஒரு பக்கம் கவர் ஆகிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? அது இல்லாமல் நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஜிகேல டென்த்து புக்கு ஒரு பக்கம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு யூனிட்டாக வந்து டென்த்து புக்கையும் நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ இது எல்லாமே போயிட்டு இருக்குங்க. யாரா புதுசாக வரீங்க நம்ம சேனல் அப்படின்னா ஆல்ரெடி இதெல்லாம் போயிட்டு இருக்கு, இதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அது இல்லாமல் வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜிகே டாபிக் வந்து நம்ம வந்து டெஸ்ட் சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஜிகே டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் ஃபோருங்க. ஓகேங்களா? ஸோ யூனிட் ஃபோரை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹிஸ்ட்ரி, ஓகேங்களா? ஸோ ஹிஸ்ட்ரி அதாவது இந்திய வரலாறு, இதுதான் நம்ம என்ன பண்ண போறோம் இந்த வந்த வார டெஸ்ட்ல வந்து பார்க்க போறோம். போன வாரம் நம்ம அது முன் வாரம் சயின்ஸ் பார்த்துருந்தோம். போன வாரம் வந்து பார்த்தா ஜியாகிரபி பார்த்தோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வாரம் நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? நீங்க அப்போ படிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி தான். ஸோ ஒன் வீக் டைம் இருக்கு. நீங்க தமிழ் டெஸ்ட்டுக்கு ஒரு பக்கம் படிச்சுனே வாங்க, கூடவே என்ன பண்ணுங்க, ஹிஸ்ட்ரிக்கும் வந்து ஒரு பக்கம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிடுங்க. ஓகே, நம்மளை பொறுத்தவரையிலும் குரூப் டூ ப்ரிலிம்ஸ் தான் நம்மளோட முதல் எய்மு. ஓகேங்களா? அதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம், தமிழையும் ஒரு பக்கம் கவர் பண்ணிட்டு இருக்கோம், ஜிகேவும் ஒரு பக்கம் கவர் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? சரி, ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல என்னைக்கு டெஸ்ட் சார், என்ன சார் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். ஸோ டெஸ்ட்டை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே சண்டே தாங்க நடக்கும். ஏன்னா சாட்டர்டே வந்து நம்மளுக்கு என்ன இருக்குங்க, டென்த்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்குங்க. ஓகேங்களா? சாட்டர்டே வந்து டென்த்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கு, நியூ புக்கு தமிழ். அதனால நம்ம என்ன பண்றோம், இந்த ஹிஸ்ட்ரி டெஸ்ட் வந்து என்னைக்கு வைக்கிறோம் அப்படின்னா சண்டே தாங்க. ஓகேங்களா? Sunday nine P M. So Sunday வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலான சண்டே அன்னைக்கு நைன் பிஎம் அன்னைக்கு இந்த ஹிஸ்ட்ரி டெஸ்ட் வந்து இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய சிவிலைசேஷன், அதாவது இந்த சிந்து சமவெளி நாகரிகம், குப்தாஸ், டெல்லி சுல்தான்ஸ் அண்ட் முகல்யாஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகர பாமினி கிங்டம் பேரரசுகள். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் நல்லா வந்து தெளிவாக வந்து படிச்சிடுங்க. ஓகேங்களா? ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரை நம்மளுக்கு அதில் இருக்கக்கூடிய மார்க்குகளை நம்ம வந்து வாங்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு என்ன ஆகுங்க, நம்ம வந்து கண்டிப்பாக கட் ஆஃப்குள்ளே வந்து வந்துடலாம். ஸோ அதை நோக்கி தான் நம்ம ஜிகேவும் நம்ம வந்து கவர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அப்போது சண்டே அன்னைக்கு வந்து ஹிஸ்ட்ரி ஃபுல் டெஸ்ட் இருக்குது. ஸோ படிச்சிடுங்க. படிச்சுட்டு கூட வந்து இது பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுலேயும் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்கள் என்னன்றதையும் நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? சிந்து சமவெளி நாகரிகம், குப்தாஸ், டெல்லி சுல்தான்ஸ், அப்புறம் முகல்யாஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகரம் மற்றும் பாமினி பேரரசுகள். ஓகேங்களா? அப்புறம் இந்த சவுத் இந்தியன் ஹிஸ்டரி வந்து கொஞ்சம் என்ன பண்ணீங்க, அதையும் வந்து படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மற்றதும் வந்து நீங்கள் படிக்க வேணாம்னு சொல்லலை, இதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. மற்றதையும் வந்து என்ன பண்ணீங்க, நீங்கள் வந்து கவர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ யாருக்குன்னா வேர் டு ஸ்டடி வேணும், ஓகேங்களா? ஸோ படிக்கிறதுக்கு வந்து வேர் டு ஸ்டடி, எந்தெந்த புக்கு படிக்கணும், வேர் டு ஸ்டடி வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் தனி வீடியோவாக வேர் டு ஸ்டடி மேக் பண்ணி நான் உங்களுக்கு போட்டுறேன். எந்தெந்த பாடம் படிக்கணும், எந்தெந்த புக்கில் எந்தெந்த பாடம் படிக்கணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு போட்டுறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் தயாராக இருங்க. வேர் டு ஸ்டடி வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ இப்போ ஹிஸ்ட்ரி டெஸ்ட்டு ஒரு பக்கம் படிக்க இன்னைக்குலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்குலேருந்தே மொத்தம் அதில் நான் இப்போ யூனிட் ஃபோரை வந்து பார்த்தீங்கன்னா நாலு பார்ட்டாக பிரிச்சிருப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்ட் எவ்வளோ வேகமாக படிக்க முடியுமோ படிச்சிருங்க. மீதி மூணு பார்ட்டை வந்து நீங்கள் என்ன பண்ணிடலாம், வேகமாக வந்து நீங்கள் கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்போ நீங்கள் ஹிஸ்ட்ரி வந்து படிச்சுட்டு ரெடியாக இருங்க. ஓகேங்களா? ஸோ அதே போல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ். ஓகேங்களா? ஸோ மேக்ஸும் current affairs உம் ஒரு பக்கம் பெண்டிங் இருக்குங்க. ஸோ அதையும் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற பிளான் இருக்கு. ஸோ வீக்லி நம்ம எப்படி ஜிகே டெஸ்ட் பார்க்குறோமோ அதே போல் மேக்ஸ் ஒரு டாப்பிக்கும் current affairs ஒரு மந்த்தும் பார்க்கலாம் அப்படின்ற பிளான் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு அது ஓகே அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ எத்தனை பேர் கமெண்ட்ல சொல்றீங்களோ அதை பொறுத்து நம்ம என்ன பண்ணுவோம், மேக்ஸ் அண்ட் current affairs வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ எந்த டாபிக் எந்த மந்த் current affairs டெஸ்ட்ன்றதை நான் உங்களுக்கு தனியாக வந்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ அது நீங்கள் பக்காவாக வந்து நீங்கள் ரெடி ஆயிடலாம். ஸோ சொன்னீங்கன்னா போதுங்க, நம்ம கரெக்டாக வந்து போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த இதில் போயிருந்தோம்னா தமிழ் ஜிகே எல்லாமே ஒரு பக்கம் கவர் ஆகிட்டு இருக்கு. நம்ம பக்காவாக வந்து குரூப் டூ வந்து நம்ம அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த கான்ஃபிடன்ட் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்கும் இந்நேரம். ஓகேங்களா? இதுக்கப்புறமா வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதை பற்றி சொல்லுங்க, current affairs அண்ட் மேக்ஸை பற்றி கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் சேனலுக்கு வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. புதுசாக யாருன்னா வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஈவினிங் தமிழ் டெஸ்ட்டுக்கும் தயாராக இருங்க, வேர்ல்டு புக் டெஸ்ட்டுக்கும் தயாராக இருங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.